வந்து நம்ம முடிவெடுக்கிறத சித்தம்னு சொல்கிறோம். சிலவங்க என்னன்னு சொல்லிச்சுன்னா நம்ம மைண்டில் உள்ள பதிவுகளுடைய மொத்த தொகுப்பு வந்து சித்தம்னு எப்படி சொல்கிறதும் இருக்குது. ஏன்னா நிறையா பேர் வந்து டெர்மினாலஜி வந்து பல அம்சத்தில் சொல்லுவாங்க. சித்த மலம் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மனதில் இருக்கக்கூடிய மலத்தெல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ இது எல்லாமே வந்து என்னென்னா நம்மளுடைய ஸ்டோர் ஹவுஸ். சித்தம்னு சொல்லி சொன்னால் இப்போ இவங்க சொல்கிற அர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மனதினுடைய இயக்கம் அர்த்தத்தில் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம மனதில் வந்து நிறைய இதுக்கெல்லாம் பதிவுகள்லாம் இருக்குது. அந்த பதிவுகள் வந்து தான் நமக்கு வேலை செய்யுது. அந்த பதிவுகளை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். எல்லாமே அந்த பதிவுகள் வந்து சில ரெஸ்பான்ஸுக்கு காரணமாக இருக்கும், சில எதிர் விளைவுகளுக்கு காரணமாக இருக்கும். அந்த பதிவுகளே இல்லைங்கன்னா எதிர் விளைவுகளை ஏற்படாது. ஆனால் இது என்னன்னு சொல்லி சொன்னால் அது எல்லாமே வெளிப்படும் போது மறைஞ்சு போயிடுது. மறையும் போது தான் வெளிப்படுறதே தெரியுது. அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னால் நாம் வேணும்னா உருவாக்கிக்கலாம், வேணும்னா பயன்படுத்திக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். அப்போ முழுக்க முழுக்க என்னன்னு சொன்னால் எப்போவுமே நம்முடைய கான்சியஸ் பார்ட், நம்ம சித்தம் வந்து செயல்படும் போது அது அன்கான்சியஸ் செயல்படுது. நம்ம உணர்வற்ற நிலையில தான் நம்ம செயல்படுது. அது வெளிப்படும் பொழுது உணர்வற்ற நிலையிலிருந்து வெளிப்பட்டு உணர்வாக வெளிப்படுது. வெளிப்படும் போது அது மறைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க நம்முடைய கான்சியஸ் பார்ட், நம்முடைய நனைவு, நம்முடைய நனவு நிலைக்கு வந்துடுது. நனவு நிலை முழுக்க முழுக்க நம்ம கையில் தான் இருக்கும். வேணும்னா எடுத்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். இப்போ உதாரணமாக ஒரு மெழுகுவர்த்தி ஒரு ரீசெண்டாக ஒரு இதை ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது அந்த இதை விளக்குனேன். ஒரு மெழுகுவர்த்தி, அந்த மெழுகுவர்த்தியை நம்ம பற்ற வைக்கணும்னு சொல்லி சொன்னால் ஒரு தீக்குச்சி எடுத்து பற்ற வைக்கணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு குச்சியில் பற்ற வைக்கணும்னா கூட சில நேரங்களில் பற்ற வைக்க முடியாமல் போயிடும். கூட ரெண்டு குச்சி கூட நீங்கள் பற்ற வச்சு முயற்சி பண்ணாதான் அந்த மெழுகுவர்த்தியில் தீ பிடிக்கும். தீ பிடிச்சி எரியுதுன்னு வச்சுக்கிடுங்க. தீ பிடிச்சி எரிஞ்ச மெழுகுவர்த்தி கொஞ்சம் நேரம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. எரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த மெழுகுவர்த்தியை நீங்கள் ஆஃப் பண்ணிடுறீங்க, அப்படி ஊதி அணைச்சிடுறீங்க. அணைச்சதுக்கப்புறம் நீங்கள் பழையபடி பற்ற வைக்கணும்னு சொல்லி சொன்னால் ஒரு தீக்குச்சியை கொளுத்தி இந்த திரிக்கிட்ட கூட கொண்டு போக வேண்டியதில்லை. இந்த திரிக்கும் உங்கள் தீக்குச்சிக்கு இடையில ஒரு ஒரு இன்ச்சு கேப்பில் இருந்தாலுமே கூட அந்த தீ பிடி அந்த தீ பிடிச்சிக்கும். அப்போ ஏன் அப்படி பிடிக்குது? ஏன்னா முதல்ல பிடிக்கும் பொழுது நீங்கள் திரியிலேயே கொண்டு வந்து தீயை கொண்டு வந்து வச்சாலும் பிடிக்காத ஒரு தீ வந்து ரெண்டாவது தடவை பற்ற வைக்கும் பொழுது ஏன் இவ்வளோ கேப்லேயே அது பிடிக்குதுன்னு சொல்லி அதில் ஒரு சயின்ஸ் ரீதியாக விளக்கம் சொன்னாங்க. என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த மெழுகுவர்த்தியில் தீ எரியறது வந்து நாம் என்ன நினச்சோம்னு சொன்னால் அந்த திரி தான் எரியுதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். உண்மையில் திரி வந்து எரியலை, திரியும் எரியுது, ஆனால் உண்மையில் தீ வெளிச்சம் எரியறது வந்து அந்த மெழுகு உருகி ஒரு வேப்பர் கிளம்புது, ஒரு ஆவி கிளம்புது. அந்த ஆவி தான் சுடராக மாறுது.
அதனால என்ன சொல்லிச்சுன்னா, அந்த அந்த திரி வந்து அணைஞ்ச பிறகும் அந்த வேப்பர் வந்து அங்கே தான் நின்றுட்டு இருக்கு. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வந்து அந்த வேப்பரில் தான் நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு டாக்டர் ஒரு ஒரு தீ பொரிய பறக்க வச்சனால அது எரிஞ்சிருது. அதே மாதிரி என்னன்னு சொன்னால், இந்த சுடரை வந்து லேசாக பக்கத்தில் கொண்டு போனாலும் தீ பிடிச்சிருது. அதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகள் எல்லாமே வந்து மறைஞ்சு போனாலும் ஒரு வேப்பரை வந்து விட்டுட்டு போயிடுது. அந்த வேப்பர் தான் என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு நாற்பது பர்சன்ட் எனர்ஜியாக இருக்குது. ஆனால் நம்ம கையில் வந்து அது பற்ற வைக்கணும் பற்ற வைக்கலாம் பற்ற வைக்காமல் இருக்கலாம். நான் அறுபது பர்சன்ட் எனர்ஜி நம்ம கையில் தான் இருக்குது. வேணும்னு சொன்னால் அது ஒரு நிமிஷத்தில் பழையபடி பிடிச்சிக்கிடுது. அப்போ முடிஞ்சு போன உணர்வையும் உருவாக்கி பழையபடி Renewal பண்ணக்கூடிய ஆற்றல் நம்மகிட்ட இருக்குது. அதனால தான் என்னன்னு சொல்லி சொன்னால், மோசமான உணர்வை நம்ம Renewal பண்ணிடுறோம். நம்ம கிட்ட போகும்போதே அதை கையில் எடுத்த உடனே அது பழையபடி தீ பிடிச்சிருது. அப்போ நாம் வந்து நம்ம உணர்வை வந்து அதை நம்ம விட்டுட்டோம்னு சொன்னால், அது மறைகிற வரைக்கும் நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அது தன்னாலே மறைஞ்சு போயிடும். அதை நம்ம வந்து Renewal பண்ணாமல் விட்டுட்டோம்னு சொன்னால் பிரச்சனை சால்வ் ஆயிடும்.